ரொம்ப நல்லா இருக்கு ஐயா.
ஃபைட்டு தான் சூப்பர், நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், சூப்பர் நல்லா இருக்குண்ணா. நல்லா அப்படியே ஃபைட்டு பூரா விஜயகாந்த் பண்ண மாதிரியே இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
விஜயகாந்த் சார் பண்ண மாதிரியே அருமையாக இருக்குது படம்.
நல்லா இருக்கு சார். நல்லா முயற்சி எடுத்திருக்காரு. இன்னும் ரெண்டு மூணு படம் நல்லா கதையை தேர்ந்தெடுத்து பண்ணாருன்னா அவங்க அப்பா பேரை காப்பாற்றி இவரும் நல்லா வருவார்.
அருமை,
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது படம்.
சார், பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேரும் ஐயா. உத்தமரு எங்க வசந்தவரு, சண்முகம் பாண்டிய பெத்தவர் எங்க கேப்டன். புரியுங்களா? என்னைக்குமே சிங்கத்துக்கு பொண்ணு சிங்கம் தான்.
அருமையான படம், கிளைமேக்ஸ் சூப்பராக இது படம்.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், பார்க்கலாம் சார்.
ஆ படம்லாம் மாசு தலைவா. ஆ கேப்டனாக மிஞ்சிட்டார் அவர். ஃபைட்லாம் பயங்கரம்
நல்லா இருந்துச்சு. அவங்க டாடி மாதிரியே இருந்தார். அந்த ஃபைட் சீனு, அவர் ஐப்ரோஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நாங்கள் கேப்டனை மறுபடியும் நேரில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அவருடைய அந்த ஆமாம் அவருடைய அவருடைய அந்த சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே எங்களுடைய கேப்டனுடைய இதை கொண்டு வந்திருக்காப்புல. குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம். நல்ல ஒரு இது கேமராவும் பார்க்கக்கூடிய கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. அருமையான படம்.
ஃபைட் சீன் செம்ம. அவங்க டாடியே பார்க்கலாம், அவருக்கு ஈடாகவே இருந்தது.
பாட்டு நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது. பாட்டு நல்லா இருக்குது, ஃபைட்டு சூப்பராக இருக்குது. கேப்டன் பேர் சொல்கிற மாதிரி ஃபைட் இருக்குது. படத்தில் வாழ்ந்துருக்கார் சார்.
கேப்டன் வர்ற சீனு ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. ஒரு சீனு வந்து வந்தாலும் தன்னுடைய மகனை வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு பார்க்கும்போது அது ரசிகர்களுக்கும் சரி, ரசிகர்கள் இல்லாத பொதுமக்களுக்கும் ஒரு உணர்ச்சி பூர்வமான அந்த கட்டமாக ஒரு காட்சியாக அது இருக்குது.
சார், படைத்தலைவன் சார் சூப்பராக இருந்தது. படைத்தலைவன் இன்னொரு விஜயகாந்த் சாரை பார்த்த மாதிரியே இருந்தது. அதுவும் ஒரு சீன் விஜயகாந்த் சார் ப வந்தவுடனே மறுபடியும் அவங்க மூவி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டோம் நாங்கள். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போன ஃபீல் ஆயிடுச்சு எங்களுக்கு. சூப்பராக இருந்தது சார்.
ஆக்ஷன் பிளாக், அதில் வர ஏஐ எல்லாமே சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகி சென்டிமெண்ட் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. டென் அவுட் டென் ஒரு மூவிக்கு டென் ஆஃப் ஆஃப் டென் கண்டிப்பாக கொடுக்கலாம். இவருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு சினி ஃபீல்டுக்குள்ளே இவர் போனால் தான் கண்டிப்பாக கேப்டனோட அதுக்கேற்ற மாதிரி அவரும் வருவார் அப்படின்றது. ஆக்சுவலாக அவர் கேப்டனோட பிளட்ன்றதை கண்டிப்பாக இது இந்த படத்தில் ப்ரூஃப் பண்ணிட்டாரு.
சரி, நிஜமாவே வந்து ஃபைட்டு வந்து பறந்து பறந்து வந்து அடிப்பார் பாருங்க, அதே மாதிரி அவங்க பையனும் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சென்டிமெண்ட்டு, அதுக்கப்புறம் பாசம், கடன் பிரச்சனை, இது மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. கேப்டன் சார் வந்து திரும்பவும் பார்க்குற மாதிரி சீனில் தெரிஞ்சது. ஏன்னா அந்த ஏஐ டெக்னாலஜி மூலிமா சாரே வந்து சேரில் உட்காந்து அந்த குரூப் ஃபார்ம் பண்ணி பேசுகிறது எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க பையன் அந்த அம்மா படத்தையும் அப்பா கூட பேசும்போதெல்லாம் ஒரு மாதிரி ஃபேஸில் கொஞ்சம் ரியாக்ஷன் பண்ணார். அது ரொம்ப நல்லா இருந்தது. படம் பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது.
நான் வந்து பொட்டு அந்த பொட்டு வச்ச தங்க குடம் சாங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், இந்த படத்தில் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு. அதை நினைக்கும் போதே அந்த பாட்டு வந்துருச்சு. கரெக்டாக தான் இருக்குது. ஏஐயில் வரும்போதெல்லாம் தேட்டரே செம்ம சவுண்டு, எல்லாருமே நாங்கள் கற்றணும். ஃபேமிலியாக வந்து நல்லா பார்க்கலாம்.
ஆல்ரெடி கோட்ல பார்த்துருப்பீங்க விஜயகாந்த் ஐயா படத்துல.
ஆ ஆமாம்.
ஸோ இதுல காட்டும் போது இது இதுக்கும் அதுக்கும் எதுல நல்லா இருந்தது?
எனக்கு தெரிஞ்சு இதில் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா அதில் வந்து Vijay மாடுலேஷன் கொஞ்சம் வரும், இதில் வந்து டோட்டலாக அவராகவே வந்து பண்ணியிருக்காரு. இல்லை, அவங்க பையனோட படம் கண்டிப்பாக ஆப்வியஸாக அவரோட பிளெஸிங்ஸ் இல்லாமல் எப்படி, அதனால அவங்க வச்சிருக்காங்க, அவ்வளோதானே தவிர. கருத்து என்னன்னா, ஒரு பெட்டுக்கும் அவருக்கும் ஒரு அனிமலுக்கும் அவருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப், எந்த உயிராக இருந்தாலும் எல்லாமே உயிர் தான் அப்படின்றது தான் அதோட இதுவே.
தனி மனிதனுடைய போராட்டம், அதுதான் கதை. நிறைய படத்தில் யானைலாம் நிறைய படம் நான் பார்த்துட்டுருக்கிறேன். ஆனால் அந்த யானை எதுக்கு, அதுதான். சமீபத்தில் வந்து ஆடு மாடு பசு மாடுலாம் தடை பண்ணாங்க, வெட்டக்கூடாது கோயில் திருவிழாக்களை. உண்மையே நடந்தது, நான் பேப்பரில் பார்த்தேன். அதுதான் அந்த கதை. எதை வளர்க்குறோமோ இல்லையோ, மிருகத்தை வந்து கொடுமைப்படுத்தணும் தடை சட்டம் இருக்குது. அது உண்மையிலே இருக்குது. ப்ளூ கிராஸ் முதல் கொண்டு இருக்குது. அந்த மையை வச்சு தான் அந்த படம். உண்மையிலே படம் சூப்பராக இருக்குது. இளையராஜா உன் பாட்டை திருடி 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 எதில் எதுலையோ வைக்கிறாங்க. ஆனால் நான் இதில் ப்ரூவ் பண்ணிட்ட பேக்ரவுண்ட் மியூசிக் கண் எதிர்க்க நான் பார்க்குறேன். பொட்டு வைத்த தங்க குடம் பூமிக்கு நீ மகுடம். விஜயகாந்த் பாட்டு பாடுறாரு, சண்முக பிரபாகர் ஃபைட் பண்ணுறாரு. அதுதான் இளையராஜா, அதுதான் அங்கே இளையராஜா, மற்றபடி ஒன்றும் இல்லை. இளையராஜா மியூசிக் சூப்பரு. இன்னொன்று ஏவியில் வந்து விஜயகாந்தை காட்டுறாங்க. உண்மையிலேயே வந்து ரமணா படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
படைத்தலைவன் ஆக்சுவலி படம் வந்து உண்மையிலே ஒரு ஃபீல் அவுட்டான மூவியாக இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம ஓஹோ ஆகோன்னு மாசாக கத்தி ஃபை டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு அந்த மாதிரி இல்லாமல் ஒரு நீட் அண்ட் க்ளீனான ஒரு படம் பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் கிடைக்குது. ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, பக்காவான ஸ்க்ரீன் ப்ளே அமைஞ்ச மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது. ஏன் அப்படின்னா, இதுதான் கதை ஆரம்பிக்குதுன்னா அந்த இதுலேயே ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. எந்த இடத்துலையுமே இந்த லவ், ரொமான்ஸு, வேறு வேறு கதையை கொண்டுட்டு போகிறது, வேறு வேறு ட்ராவல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் இங்கே ஆரம்பிச்சது இதுதான் எண்டிங், இதுதான் க அப்படிங்கிற ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கொடுத்தது வந்து ரொம்ப பக்காவாக அமைஞ்சிருந்தது. அதை தாண்டி ரொம்ப ஹைலைட்னா நம்ம விஜயகாந்த் சாரை ஏஐல காமிச்ச அந்த ஃபீல் ரொம்ப நல்லா இருந்தது. அவரும் அவர் பையனும் கான்வர்சேஷன் பண்ண அந்த ஒரு சீன் சூப்பராக இருந்தது. ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் உட்கார வச்சு ஒரு கான்வர்சேஷன் கொடுப்பாங்கல்ல, அது ஓவராக அந்த ஏஐ ப காட்டாமல் ரொம்ப நீட்டாக சிம்பிளாக முடிச்ச மாதிரி இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது. விஜயகாந்த் சார்னு சொன்னாலே ரமணா தான். ஸோ அந்த பேர்லேயே விஜயகாந்த் சாரை வந்து உள்ள கதைக்குள்ளே கொண்டுட்டு வந்தது ரொம்ப நல்லா இருந்தது.
அந்த ஏஐ ஒன்று பண்ணாங்க, கோட்டில் கூட பண்ணாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. பட் இதில் நாங்கள் பார்க்குற உணர்வு வேறு. எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, அமுளி தும்பளி ஆச்சு. ஆனால் அந்த ஏஐ இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே, ஏன்னா செல்ஃபோன்லாம் இப்போ சூப்பராக பண்ணுறாங்களே அப்படின்னு ஃபீல் ஆச்சு. நல்லா இருக்குது. அவர் இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் நடிச்சிருக்கிறதா சொன்னாங்க. அது சும்மா வார்ம் அப் தான் நினைக்கிறேன். இதுதான் அவரோட ஃபஸ்ட்டு மைல்கல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக பண்ணுறாரு. ஃபஸ்ட் ஹாஃப் லாக் இருக்குது, கும்கி மாதிரி இருக்குது. பட்டு செகண்ட் ஹாஃபு அது வந்து டேரக்டர் அன்புவோட தவறுதலாக கூட இருக்கலாம். பட்டு படம் ஓடுது, படம் உண்மையாலுமே இருக்குன்னா அது சண்முக பாண்டியன்ற ஒருத்தரோட உழைப்புனால தான் அப்படின்ட்டு. இது விஜயகாந்த் சாரோட டச் இருந்தாலும் அவரோட பாசம் எல்லாருக்கும் இருந்தாலும் அப்படி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. இவரே உண்மையாக படத்துக்கு உழைச்சிருக்காரு.
ஆக்டிங் சூப்பராக இருந்தது சார். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சைலண்டாக இருந்த மாதிரி இருந்தது மூவி.
என்னடா இது கும்கி படத்தில் வர மாதிரி இருக்குமோ என்னமோன்னு ஒரு ஃபீல் இருந்தது. பட் ஆனால் ஒரு கொஞ்சம் அதுக்கப்புறம் ஆஃப்டருக்கு அப்புறம் செம்மையாக இருந்தது சார், சூப்பராக இருந்தது அவருடைய ஆக்ஷன் எல்லாமே. அதுவும் அவங்க அந்த கர்ப்பிணி அந்த ஆக்ஷன் நடக்கும்போது கர்ப்பிணி பெண்ணை வந்து இப்படி தோள் கொடுத்து நிறுத்தும் போது அந்த சீன் சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் யானை கூடயே இருக்கிற மாதிரி இருந்தது சார். அதோடைய அன்பை உணர்ந்த மாதிரி இருந்தது. அவர் வந்து அதோட ஒன்றி போன மாதிரி இருந்தது. அந்த கேரக்டரோட ஒன்றியே போயிட்டாருன்னு தான் சொல்லணும். நல்லா இருந்தது, பரவாயில்ல. நாம் சும்மா சொல்லணுங்கிறதுக்காக கிடையாது, பட் சூப்பராக இருந்தது. ஆனால்
கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலி பார்க்கலாம். எந்த எதுவுமே இல்லைங்க, ரெட்டை அழுத்தமே இல்லைங்க, காமெடியே இல்லைங்க. முகேஷ் எல்லாம் எப்படி நடிச்சுக்கிறா போல, அவரெல்லாம் ரொம்ப காமெடி பண்ண அவ்வளோ எனக்கெல்லாம் எப்படி தான் நடிச்சாருன்னு தெரியல இந்த படத்தில். ஆ அதில் உண்மையிலேயே வந்து காமெடியே தேவையில்லைங்க இந்த படம். இது வந்து சென்டிமெண்ட்டு, சமுதாயத்துக்கு அரசாங்கத்துக்கு தடை செய்யப்பட்ட ஜீவராசிங்களை கொல்லக்கூடாதுன்னு தான் இந்த படங்க. இதுதான் உண்மையிலேயே மெசேஜ், வேறு எந்த மெசேஜும் இல்லை. இது உண்மையிலேயே வந்து மெசேஜ் தான். இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கூட இது பொருந்தும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பொருந்தும். கோயில் திருவிழாக்கள் கோழி அறுக்கிறான், ஆடை அறுக்கிறான், பசு அடுத்து ஒரு தடை வந்து ஞாபகம் இருக்குதா, பசு கொல்லக்கூடாதுன்னு அதில் தாங்க வச்சுக்கிறாங்க கதை. ஆடு கோழிலாம் வெட்டுறாங்க தான் இப்போ, ஆனால் பசு தானே மெயின்.
சார் அதை பார்த்தோன்னே உண்மையிலே எங்கள் கண்ணிலலாம் எனக்கு அது கண்ணீரே வந்துடுச்சு. ஏன்னா அவ்வளோ நான் விஜயகாந்த் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த ச பாட்டை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. இப்போ கேட்டுகிட்டே இருக்கணும் போல் தோணுச்சு. அந்த மூவியில் ரொம்ப இதாக இருந்தது, ஜாலியாக இருந்தது சார் அதை பார்க்கும்போது. இந்த கதையில் வந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு ஹியூமனோ ஒரு மனுஷன் மனிதனுடைய அன்பை வந்து சில பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் ஒரு அனிமல்ஸோடைய அன்பை வந்து நம்ம ரொம்பவே வந்து புரிஞ்சுக்கிறோம். அது வந்து நம்ம மனுஷனை விட மிருகங்கள் வந்து ரொம்பவே அன்பு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த மூவியில். அது ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு.
இளையராஜாக்கு காசு நிறைய கொடுத்துட்டாங்க போல இருக்கு. அனிருத் மாதிரியே அடிச்சிருக்கிறாரு. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, ஏம்பா அனிருத் இளையராஜானா சும்மா வானாங்கோ அப்படியே ஆமாம்ல, நல்லா ஃபைட்டில் இருக்க ஒரு ஒரு அடி சவுண்டுலாம் சூப்பராக இருந்தது, பேக்ரவுண்ட் நல்லா இருந்தது, ஃபஸ்ட்டு பாட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எனக்கு பெருசாக பேசப்படல. சில இடத்துலலாம் அனிருத் ஞாபகம் வந்த மாதிரி இருந்தது. அதுக்காக இளையராஜா போய் அனிருத் கிட்ட இளைய அனிருத் இளையராஜா கிட்ட இது ராயல்ட்டி கேட்க போகிறது கிடையாது. கேட்டால் இது என் நீயே நிறைய படம் எனத்துலேருந்து அடிக்கிறேன்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு அனிருத் தான் ஞாபகம் வந்தார்.
இந்த படத்தோட பெரிய ஹைலைட்னா ஃபைட் சீன் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மாசான டைலாக்ஸ் எதுவுமே இருக்காது. ரொம்ப ஃபீல் அவுட்டான ஒரு நார்மல் டைலாக்ஸு, நார்மலாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதில் இதில் என்ன ஒரு ஒரு மாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைட் சீன் பக்கா கிளியரன்ஸாக இருந்தது. உண்மையிலே நம்ம விஜயகாந்த் சாரோட சாயல் ஒரு சில இடங்களில் ஃபைட் சீனில் இருக்கும் இந்த படத்தில். நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டாவது ஃபைட்லலாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு ஃபைட் சீன் வரும். அதிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இது இருக்கும். அந்த பொட்டு வச்ச தங்கக்கூடம் அந்த சாங் வரும்போது ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். அதில் ஒரிஜினலாக அப்படியே விஜயகாந்தோட அந்த ஃபைட் சீனுக்கான அந்த ஒரு சாயலை ஊர் உண்மையிலே ஆக்டிங்காக இல்லை ஒரிஜினலாகவே வந்ததான்னு தெரியல. பட் ஆனால் அந்த சீன் நம் நம்மளுக்கு அந்த ஒரு மைண்ட் செட் கொண்டு போகும்.
பல தடைகளை வென்று இன்று நம்ம தம்பிங்க விஜய பிரபாகரனும் நம்ம சண்முக பாண்டியனும் காலையில் வர்றப்பயே ஏழை இமய மலை எங்கள் ஊரு சாமி மலை எட்டு தேச நடுந்த எட்டு வச்சு வராரு.
திரிசூலம் மீச வச்சு தீப்பொறியா பொட்டு வச்சு கரிகாலன் சோழன் போல கால் நடந்து வாராரு, அந்த மனுநீதி சோழனுக்கே மறுபுறப்பா வாராரு அப்படின்ற மாதிரி நீ சிங்கக்குட்டி தங்க கட்டி அப்படின்னு வரவேற்று பிள்ளைய உட்கார வச்சோம். படம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. மூணு ஃபைட்டு சூப்பர் ஃபைட்டு, மூணு சாங்கு சூப்பர் சாங்கு. அப்படியே கேப்டனை வந்து நினைவுபடுத்தின மாதிரி கேப்டனும் அதில் வந்து பையன் கூட நடிச்சிருக்கிறாரு. கஸ்தூரி ராஜா ஐயாவோட நடிப்பும் சூப்பரு. அவர் அவர் பையனுக்கு கூட நடிச்சாரா என்னமோ தெரில, இன்னும் நடிக்கல Dhanush கூட. ஆனால் தான் பையனா நினச்சி சண்முக பாண்டியனோட வாழ்ந்துருக்கிறாரு.
ஆக்சுவலாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, நரபலிலாம் இப்போயும் ஸ்டில் இப்போயும் நடந்துகிட்ருக்கு. அதை வந்து தடுக்கிற மூலியமாக அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இப்போ வரைக்குமே யானை அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போது நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஸ்டில் இன்னொரு கிராமத்தில் இந்த மாதிரிலாம் மக்கள் வந்து இதுக்காக அவஸ்தைப்படுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம இது பண்ணணும் அப்படின்றது மாதிரி தான் இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஃபைட் சீன்ஸ்லாம் சேம் அவங்க அப்பா எப்படி ஃபைட் பண்ணுவாரோ அதே மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு ஃபைட் சீன் ரொம்ப ரொம்ப பிடிச்சதே ஆக்ஷன் பிளாக் தான். ஃபைட் சீன்ஸ் தான் பயங்கரமாக இருந்துச்சு.
இவரே ஆக்ஷன் நல்லா பண்ணியிருக்கிறாரு. ஒரு சீனில் ஃப்ரேம் ஷாப்பில் பின்னாடி விஜயகாந்த் சாரும் எம்ஜிஆரும் வைக்கிறப்போ ஜனங்க கத்துதுங்க, இவர் வாங்க வருவார். அப்போது ஏஐ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு ஃபோட்டோ இருந்தாலே போதும், அது எட்டுன்னு வந்து குத்துறோம் அந்த வியூஸை அப்படின்றத அழகாக பண்ணியிருக்காங்க.
ஒரு யானை சூப்பராக நடிச்சிருக்குது. அது மாதிரி கடைசி பத்து நிமிஷம் அந்த வில்லனை போட்டு எடுக்கிற புரட்டி எடுக்கிற அந்த அதை அந்த நரபலி கொடுக்குற அந்த வில்லனை புரட்டி எடுக்கிற எல்லா சீனுமே அற்புதம். த படைத்தலைவன் தமிழ்நாட்டின் இன்னொரு படைப்பு தலைவன் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கேப்டன் கண்டு கண்டுபிடிச்ச ரெண்டு சிங்கக்குட்டியுமே, ஒன்று தங்க கட்டி, ஒன்று சிங்கக்குட்டி. ஒன்று மக்கள் மனசு வலிக்கிறப்ப சந்தோஷ கடலில் மூ முழுகிறதுக்கு நம்ம ச சண்முக பாண்டியனையும், மக்கள் பசிக்கிறப்ப சோறு போடுறதுக்கு நம்ம விஜய பிரபாகரையும் பெத்து வச்சிருக்கிறாரு அவர். அதான் அதாவது அந்த பாட்டில் சொல்லுவார், மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா அப்படின்னு சொல்லுவார். வெற்றி எல்லாம் உன்னை தேடி வரும் அப்படின்ற மாதிரி இனிமே அவரோட இப்போ தொட்டது தொலங்கும், கெட்டது விலகி கண்டிப்பாக அடுத்தடுத்து படம் பண்ணுவார். கொம்பு சீவி இன்னும் ரெண்டு மாசத்துல வருது. என்னோட அண்ணன் விவேகானந்த அண்ணன் தான் வந்து முகேஷ்னு திருச்சி ப்ரொடியூசரை நாங்கள் புக் பண்ணி தம்பியை வந்து அடுத்த படம் நேற்று வந்து இது முடிஞ்சிருச்சு, பூசணிக்காய் சுற்றியாச்சு. அடுத்து இந்த ரெண்டு மாதத்தில் கொம்பு சீவி வருது. இந்த படத்தில் யானையை காட்டுறோம், அந்த படத்தில் காளையை காட்டுவோம், மொத்தத்தில் எங்கள் சிங்க குட்டியை காட்டுவோம்னு சொல்லி இந்த படம் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். நன்றி.